திருவண்ணாமலையில் முழுமையாக மதுவை எராடிகேட் பண்ண முடியாதா? குஜராத்ல பண்ணின மாதிரி திருவண்ணாமலையிலே மது விற்பனை ஆகக்கூடாது, எந்த விதமான போதையும் விற்பனை செய்யக்கூடாது. திருவண்ணாமலையில இருக்கிற மக்கள் யாரும் திருவண்ணாமலையில குடிக்க கூடாது. குடிக்கிறதுனா வேற எங்கேயாவது போய் குடி, திருவண்ணாமலையில குடிக்கவே கூடாதா? நேத்து என்னை சந்திக்க வருகிறார் ஒரு நண்பர், சொல்கிறார், தண்ணி அடிச்சுக்கிட்டு போகுது, அதுல வர்றதெல்லாம் பாட்டில் பாட்டிலா மிதக்குதுன்னு சொல்றாங்க. சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட பூமியா இந்த பூமி? இதுல பாட்டில் பறப்பதா, விபூதியும் குங்குமமும் பறப்பதுதானே நமக்கு பெருமையாக இருந்திருக்க வேண்டும். இந்த பூமியிலே போதையை மதுவை முழுமையாக அப்படியே அடைத்துவிட்டு இது மது விலக்கு பூமி என்று சொல்ல முடியாதா? இதை நான் முன்வைக்கிறேன். இரண்டாவது, Tiruvannamalai டெவலப் ஆகிவிடவே கூடாது. மூன்றாவது, Tiruvannamalai எக்கச்சக்கமா பிளாட் போட்டு நிலம் போட்டு விற்பனை செய்வதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ஒரு பணக்காரன் வருகிறான் என்றால் வந்து கடந்து